Gofrugal RPOS7 registration மாஸ்டரில் GST identification number update செய்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இப்போது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பரை ரெஜிஸ்டர் செய்வது எப்படி என்று பார்ப்போம். Step 1, Go to click செய்து டிஸ்ட்ரிபியூட்டர் என்று டைப் செய்யவும். லிஸ்டில் டிஸ்ட்ரிபியூஷன் மாஸ்டர் செலக்ட் செய்யவும். டிஸ்ட்ரிபியூட்டர் மாஸ்டர் ஸ்கிரீனில் எடிட் கிளிக் செய்து டிஸ்ட்ரிபியூட்டரை செலக்ட் செய்யவும். இதற்கு பிறகு GST tab சென்று கிளிக் செய்யவும். இதில் டிஸ்ட்ரிபியூட்டரின் GST identification நம்பரை என்டர் செய்யவும். GST identification number வைத்து PAN number and state name தானாகவே எடுத்துக்கொள்ளும். Distributor லொகேஷன் டைப் சூஸ் செய்து சேவ் கிளிக் செய்யவும். பல்காக distributor GST identification number update செய்வதற்கு Ctrl F3 click செய்யவும். இப்போது பல்க் அப்டேட் ஸ்கிரீனில் இருக்கின்றோம். இங்கு எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர் GST identification நம்பரையும் என்டர் செய்துவிட்டு சேவ் கிளிக் செய்யவும்.